Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம GS ஷார்ட்ஸ்ல 36ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தயான்சந்த் கேல் ரத்னா அவார்ட். விளையாட்டு துறைகளுக்கு வழங்கக்கூடிய இந்திய அளவில் மிக உயரிய விருதான தயான்சந்த் கேல் ரத்னா விருதுகள் இந்த வருடம் 4 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த 4 பேருமே சிறப்பான சாதனைகளை செஞ்சிருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால. சோ ஆல்ரெடி ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டுன்னு பேர் இருந்த இந்த அவார்டுக்கு தான் தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு பேர் மாத்தினாங்க. சோ இதுல முதல் வீரர், அதாவது உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற டி குகேஷ் அவர்கள். இவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர். சோ இவருக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு சிபாரிசு பண்ணி கொடுத்திருக்காங்க. அடுத்தது மனு பாக்கர், ஒலிம்பிக்கில் 2 வெண்கல பதக்கங்களை தட்டி தூக்கிய ஒரு வீராங்கனை. சோ இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் பாத்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல். ஓகேங்களா? இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? துப்பாக்கி சுடுதல். சோ பிளேயர்ஸும் ரிலேட்டடான கேம்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹர்மன் பிரீத் சிங். சோ ஒலிம்பிக்ல ஆடவர் அணியில வந்து வெள்ளி பதக்கத்தை ஜெயிச்சு கொடுத்த ஹர்மன் பிரீத் சிங் அவங்க தலைமையில தான் அது ஹாக்கி அணி வந்து வெள்ளி பதக்கத்தை ஜெயிச்சு கொடுத்துச்சு. மேலும் ஆசிய கோப்பையும் வின் பண்ணிருக்காங்க. சோ இவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் என்றால் ஹாக்கி டீமுடைய கேப்டன், இந்தியன் ஹாக்கி டீமுடைய கேப்டன். பிரவீன்குமார் அவர்கள் வந்து தடகள வீரர். ஓகேங்களா? இவர் ஒரு பேரா அத்லெட்டிக், சோ தடகள வீரர். இவங்க 4 பேருக்கும் தான் தயான்சந்த் கேல் ரத்னா அவார்ட் கொடுத்திருக்காங்க. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாம் அர்ஜுனா விருது கொடுத்திருக்காங்க. சோ இவங்களுடைய பேர்கள் வந்து சிலது முக்கியம். இதுல ஸ்வப்னில் சுரேஷ் குஸ்லே இவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல் தான். இவங்க தான் வந்து மனு பக்கரோட வந்து பாத்தீங்கன்னா டீம் ஈவெண்ட்ல வந்து வெண்கல பதக்கத்தை ஜெயிச்சு கொடுத்திருப்பாங்க. அமன் ஷெராவத் மிக இள வயதில் ஒலிம்பிக் பதக்கத்தை வென்றவர். எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் என்றால் மல்யுத்தத்துடன் தொடர்புடையவர். சோ துளசிமதி தமிழ்நாட்டை சேர்ந்த பேரா பேட்மிண்டன். ஓகேங்களா? சோ ஊனமுற்றவர் பிரிவில், மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் வந்து பேரா பேட்மிண்டன்ல வந்து அர்ஜுனா விருது வாங்கியிருப்பாங்க. அபே சிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்குவாஷ். ஓகேங்களா? அபே சிங் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஸ்குவாஷ் விளையாட்டுடன் தொடர்புடையவர். சோ இன்னைக்கான GS ஷார்ட்ஸ்ல இந்த தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு, அர்ஜுனா அவார்டு வாங்கின முக்கியமான சில நபர்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். சோ அடுத்த ஷார்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. Thank you.